அன்பர்களே, பிரச்சனைகளுக்கும் கவலைகளுக்கும் மத்தியில் சலனமின்றி இருக்க கற்றுக்கொள்வோம். அதுவே நமது வாழ்வை முன்னேற்றும் ஒரு கருவியாக அமையும். ஒரு சிறிய கிராமத்தில் ராமு என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு வேலை, குடும்பம் என்று பல கவலைகள் இருந்தன. ஒவ்வொரு நாளும் சோர்வாகவும் மன அழுத்தத்துடனும் இருந்தான். ஒரு நாள் அவன் கிராமத்தின் எல்லையில் இருந்த ஒரு பெரிய ஆலமரத்தின் கீழ் அமர்ந்தான். அந்த மரம் அமைதியாகவும் கம்பீரமாகவும் இருந்தது. ராமு அந்த மரத்தை பார்த்து, இந்த மரத்திற்கு எந்த கவலையும் இல்லை, அது எவ்வளவு அமைதியாக இருக்கிறது என்று நினைத்தான். அந்த நேரத்தில் ஒரு மெல்லிய குரல் கேட்டது, ராமு, ஏன் நீ கவலைப்படுகிறாய் என்று. ராமுவும் திரும்பி பார்த்தான். ஒரு வயதான துறவி மரத்தின் அடியில் அமர்ந்திருந்தார். ராமு தனது கவலைகளை துறவியிடம் சொல்ல ஆரம்பித்தான். துறவியோ சிரித்து, ராமு, இந்த மரம் பல நூற்றாண்டுகளாக இங்கு நிற்கிறது. புயல்கள், மழை, வெயில் என்று பலவற்றை தாங்கியிருக்கிறது, பார்த்தும் இருக்கிறது. ஆனால் அது எப்போதும் அமைதியாக இருக்கிறது. ஏனென்றால் அது தனது வேர்களை பூமியில் ஆழமாக பதித்து வானத்தை நோக்கி கிளைகளை விரித்து இருக்கிறது. அது தனது இருப்பை ஏற்றுக்கொள்கிறது. ஏற்றுக்கொள்வதோடு இயற்கையின் ஓட்டத்துடன் இணைந்து செல்கிறது என்றார். நீயும் இந்த மரத்தைப் போல இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். உன் கவலைகளை உன் வேர்களாக மாற்றிவிடு. உன் வேர்கள் உன் நம்பிக்கையாகவும் அன்பாகவும் இருக்கட்டும். உன் கிளைகள் உன் கனவுகளாகவும் இலக்குகளாகவும் இருக்கட்டும். இயற்கையின் ஓட்டத்துடன் இணைந்து உன் வாழ்க்கையை அமைதியாக வாழ கற்றுக்கொள் என்றார். ராமு துறவியின் வார்த்தைகளை கேட்டு அமைதியானான். அவன் அந்த ஆலமரத்தை பார்த்தான். அந்த மரத்தின் அமைதி அவனுக்குள் பரவியது. அவன் கண்களை மூடி ஆழமாக சுவாசித்தான். அவன் மனதிலிருந்த கவலைகள் எல்லாம் மெல்ல மெல்ல மறைந்தோடின. துறவி ராமுவின் தோளில் தட்டி, ராமு, உன் மனதை அமைதியாக வைத்திரு. ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் இருக்கும் நல்ல விஷயங்களை நினைத்துப் பார். உன் கவலைகளை ஒரு ஆற்றின் ஓட்டத்தில் விட்டுவிடு. நீ தூங்கச் செல்லும்போது அமைதியான காட்சிகளை நினைத்துப் பார். உன் சுவாசம் மெதுவாகவும் சீராகவும் இருக்கட்டும். உன் உடல் மற்றும் மனம் அமைதியாக ஓய்வெடுக்கட்டும் என்றார்.
ராமு துறவிக்கு நன்றி சொல்லி தனது வீட்டிற்கு திரும்பினான். அன்று இரவு அவன் நிம்மதியாக தூங்கினான். அவன் கனவில் அமைதியான ஆலமரமும் புன்னகைக்கும் அந்த துறவியும் வந்தனர். அன்றிலிருந்து ராமு தனது கவலைகளை கையாள்வதில் அமைதியாக இருந்தான். அவன் ஒவ்வொரு நாளும் தனது வாழ்க்கையில் இருக்கும் நல்ல விஷயங்களை நினைத்து பார்த்தான். அவன் அமைதியாக தூங்கினான். அவனுடைய வாழ்க்கையில் அமைதி நிலவியது. ஆக அன்புக்குரியவர்களே, பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் கவலைகளுக்கு மத்தியிலும் சலனமின்றி இருக்க கற்றுக்கொள்ளுகின்ற பொழுது அதுவே நமது வாழ்க்கையின் வேர்களாக அமைந்து விடுகிறது. இந்த கதை நமக்கு என்ன சொல்லுகிறது என்றால், நம்முடைய கவலைகளை நம்முடைய வேர்களாக மாற்றி நம்பிக்கையையும் அன்பையும் அடிப்படையாக கொண்டு வாழ்க்கையை அமைதியாக வாழ கற்றுக்கொள்வோம். அமைதியுடன் மனமான.